வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அண்ணாமலை வந்த பிறகு கமலாலயத்திலே அதிரடி மாற்றங்கள் இருக்குங்கிறாங்க. இப்போவே சட்டையை கிளைக்காத குறை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த ஒரு கூட்டம் நடந்தது உங்களுக்கு தெரியும். பாதியிலேயே தமிழிசை அவர்களும் நம்ம வானதி அவர்களும் வெளியில் போயிட்டாங்க. ஏன்னா அண்ணாமலையுடைய புகழ் அதிகமாக பாடுறாங்கன்ட்டு. ஒரு பக்கம் கரு நாகராஜன் அண்ணாமலையை பற்றி பேச போவ, அங்கே இருக்கக்கூடிய சில முக்கியமான தலைவர்கள்லாம் அதிமுகவோட மறுபடியும் கூட்டணி வைப்போம், விஜயோட கூட்டணி வைப்போங்கிறாங்க. விஜய் தான் பாசிச பாஜகன்னு சொல்லிட்டாரு, அவர் எப்படி இவங்களோட கூட்டணி வைப்பாருன்னு நமக்கு தெரியல. bjp யோட கூட்டணி வச்சா இருக்கிற 10 ஓட்டும் போயிடும். ஏன்னா bjp யோட ஒரு கட்சி புதுசாக ஆரம்பிக்கும் போது bjp யோட கூட்டணி வைப்பாங்களா? ஓரளவுக்கு விஜய்க்கு ஆதரவு இருக்கிறதையும் கெடுக்கிற மாதிரியான சம்பவங்கள் இது. இது தெரியாத விஜய்க்கு? அது எப்படி அவங்க bjp கூட்டத்தில் இதை பேசுகிறாங்கன்னு நமக்கு ஒன்றும் புரியல. அதையும் தாண்டி எடப்பாடியை மறுபடி கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சில தகவல்கள் பேசப்பட்டது. எப்பயுமே bjp அப்படின்னாலே ஒரு குதூகலம் வந்துடும் நம்ம பேசும்போதே. நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். எடப்பாடி பழனிசாமி நான் வரமாட்டேன் வரமாட்டேன்ட்டாரு. போன தடவை உங்களை விட்டு போயிட்டாரு. மறுபடியும் வந்து தமிழிசை அவர்கள் இல்லை இல்லை எடப்பாடி நம்ம வந்து கூப்பிடுவோம்னு இருக்காங்க. அதுக்கு அரவிந்த் மேனன் என்ன சொல்லியிருக்காரு, எந்த கட்சியும் தாக்கி பேசாதீங்க, நம்ம வந்து amitsha முடிவு பண்ணுவார் அப்படின்ட்டாராம். உள்ளேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இல்லாமல் நடந்த உடனே, அதான் அண்ணாமலை ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க, எல்லாருக்கும் துளிர் விட்டு போச்சு. எடப்பாடி பழனிசாமி வேணாம், அவர் டவுன் பண்ணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஓபிஎஸ்ஸை டிடிவிலாம் வளர்த்து விட்றோம். இது தெரியாமல் உள்ள தெரிஞ்சுக்கிட்டே உள்ளே இருக்கவங்க எடப்பாடிக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. அண்ணாமலைஜி இல்லைன்னு ஒன்று இன்றைக்கி ஆட்டம் அதிகமாகிவிடுச்சது. சரி, அண்ணாமலை அவருடைய பிளான் என்ன உங்களுக்கு தெரியும். சனிக்கிழமை வரதா இருந்தது, இல்லை. சனிக்கிழமை வந்து கட்டுக்கடங்காத கூட்டத்தை கூட்டணும், நிறைய பேர் காசு கொடுத்து ஏகப்பட்ட மேட்டர் திரட்டி வச்சுருக்காங்க பொழுது. அதுக்கப்புறம் இங்கே கமலாலயத்தில் ஒரு இது, அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் ஒரு பெரிய ஒரு விழா, எல்லாமே இன்றைக்கி வந்து எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பொழுது அண்ணாமலை ஜியுடைய ஆதரவாளர்கள். அதெல்லாம் இல்லை, ஏன்னா அண்ணாமலை வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு. அவர் வந்து 3 நாள் கழிச்சு டிசம்பர் 1 நள்ளிரவு தான் வரார். அண்ணாமலை அநேகமாக 3ஆம் தேதி amitsha வை சந்திப்பார் அப்படிங்கிறது இப்போ இருக்க தகவல். சார், amitsha வை சந்தித்து என்ன தகவல்? குறிப்பாக இங்கே ஒரு 4-5 பேருக்கு கட்டம் கட்டப்படுங்கிறாங்க. ஏற்கனவே கட்டம் பட்டு கொண்டிருக்கக்கூடிய நம்ம விஜயதாரணி அவர்கள் வந்து இப்போ அண்ணாமலை தரப்புக்கு தாவிடலாங்கிற ரொம்ப யோசனையில் இருக்காங்க. அண்ணாமலை தரப்பு கிரீன் சிக்னல் கொடுக்கல. இன்றைக்கி அண்ணாமலையில் வந்து ஃபுல்லாகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழிசை ஏற்கனவே ஒரு கட்டம் கட்டிட்டாங்க. அண்ணாமலை அவர்கள் போனதுக்கு பிறகு தமிழிசை பேசின எல்லாத்தையும் எடிட்டிங் ஒட்டிங் எல்லாம் பண்ணி எல்லாத்துக்கும் அனுப்புகிறவங்க அனுப்பிட்டாங்களாம். ஏன் இதை சொல்கிறோன்னா, அண்ணாமலை இல்லாமல் இந்த வீடியோ ஆடியோலாம் இல்லைன்னு ஃபீல் பண்ணிடக்கூடாது இல்லை, அதெல்லாம் இருக்கான், எல்லாத்தையும் எடுத்து அனுப்பிட்டாங்க. அப்போ தமிழிசை அவர்கள் கட்டம் தான். இனிமேல் அவங்க தேர்தலில் கூட நிற்க முடியாத அளவுக்கு அண்ணாமலை என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் வானதி சீனிவாசன் அவர்கள் நிர்மலா சீதாராமனுக்கு வேண்டிப்பட்டவங்களாக இருந்தால் அவங்களையும் கட்டம் கட்டியாச்சு. நீங்கள் கேட்கலாம், ஏங்க இருக்கிறதே ஒரு 10 பேர் எல்லாத்தையும் கட்டம் கட்டிட்டு அப்புறம் யாருங்க வந்து bjp யை காப்பாற்றுவான்னா அண்ணாமலை இருக்கார், அமர் பிரசாத் ரெட்டி இருக்கார். அமர் பிரசாத் ரெட்டி தான் சிறைக்கு போயிட்டு இருந்து சிங்கம் ஆயிட்டாருன்னு நம்ம அண்ணாமலை சொன்னாரா இல்லையா? சிறைக்கு போகும் வரை அவர் சாதாரண ஆள். என்னைக்கு அவர் சிறைக்கு போனாரோ அன்னைக்கே அவர் சிங்கமாகி விட்டார் சொன்னாரா? அதுக்கப்புறம் அண்ணாமலையை ஜனாதிபதினெலாம் சொல்லி நிறைய பேர் போஸ்டர்லாம் அடிச்சதை நம்ம பார்த்துருப்போம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கமலாலயத்தில் முழுக்க இப்போ என்ன நடக்குது அப்படின்னு கேட்டால் மிக வில்லங்கமான விஷயம்லாம் நிறைய நடக்குது. அதெல்லாம் இனிமேல் ஒவ்வொன்றா வரும். அதையும் தாண்டி இந்த மணல் மேட்டரில் வந்து இவங்க வந்து ஒரு பெரிய லெவலில் அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் கட்டிங் வாங்கிட்டு இருந்திருக்காங்க பொழுது. இது மணல் மேட்ரு வந்து இடி ரெய்டு பண்ணும்போது உங்களுக்கு தெரியும், அந்த காசாளர் வீட்டுக்கு போனது. உடனே ரெண்டு பேர் வேகமாக போய், ஓ நம்பாலியா அவர், நம்ம கட்சியா இல்லையா, ஏன் போனீங்க? இல்லைங்க நிறையா வாங்கியிருக்காரு, நம்ம கட்சியால் வேகமாக வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டாங்க. இப்போ என்னென்னா மணல் மேட்டரை கை வச்சிங்கன்னா வேற ஒரு இடத்துல இருந்து அந்த இடி சம்பந்தமான விஷயம் வெளியில் வருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அப்படியே அமுக்கப்பட்டு விட்டது. அதுவும் இல்லாமல் இங்கே மணல் துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் ஐயா ராமதாஸ் அவர்கள்ட்ட பேசி அங்கே ஒரு அது ஒரு வேற ஒரு டீலிங் போயிட்டு இருக்குது. நம்ம ஏற்கனவே சொல்கிறோம், திமுகவில் செந்தில் பாலாஜி அவர்கள் அண்ணாமலைகிட்ட சண்டை போட்டு மாட்டிக்கிட்டார். ஆனால் சில மந்திரிகள் bjp யுடைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க. அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்துட்டு கொஞ்சம் பக்குவமாக, ஏன்னா மணல் மேட்ரு கொஞ்சம் யோசனை பாருங்கள், மணல் மேட்ரு என்னாச்சு, எவ்வளோ வேகமாக பண்ணாங்க. இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியருக்கு சம்மனு, ஐஏஎஸ் அதிகாரி மாவட்ட ஆட்சியர் சம்மனு, அதுவும் இல்லாமல் வந்து அந்த துறை அதிகாரி முத்தையா அவரை கூப்பிட்டு போய் எவ்வளோ நாள் பேசினாங்க. அவர் வந்து லீவ் போட்டு வெளியில் போனார். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எதுவுமே மூவ் ஆகாது. ஏன்னா அது ஒரு டீலிங். செந்தில் பாலாஜிக்குன்னா ஒரு டீலிங், இவருக்குன்னா ஒரு டீலிங். அப்போ அண்ணாமலையோட கணக்கு என்ன? அந்த மையக்குழுவில் வந்து பேசினவங்கெல்லாம் அதிமுகவை கூட்டுவாங்க, விஜய் கூட்டுவாங்கன்னு சொன்னது அண்ணாமலைக்கு பிடிக்கல. அவர் என்ன நினச்சிட்டு இருக்காரு, எடப்பாடியை ஒரு வழி பண்ணணும்னு அவரு ஒரு முடிவில் இருக்கார். ஏன்னா எடப்பாடியை வந்து சமரசம்ங்கிற பேச்சே இடம் இல்லை. அதான் சொல்கிறாரமே, ஒரு பக்கம் amitsha, இன்னொரு பக்கம் modi, ரெண்டு ஜிக்கில் வச்சுருக்கேன் சார், யாராவது என்னை மாற்றுறதுன்னா நீங்கள் டெல்லி போய் மாற்றுங்கிறாரு. வேலைக்கு ஆகாது. இது வந்து இங்கே வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் எல்லாத்துக்கும் தெரியும். அண்ணாமலை இருக்க வரைக்கும் ஒன்றும் நடக்காது. இன்னும் நிறைய பேர் சொன்னாங்க அண்ணாமலையை மாற்ற போகிறாங்க, நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணாமலையை மாற்றிட்டு அதிமுகவுடன் கூட்டணின்னு இப்போவும் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, அண்ணாமலையை மாற்றுவதற்கான வாய்ப்பே இல்லை. அது அதிமுக கூட்டணியே வந்தாலும் அண்ணாமலையை மாற்ற மாட்டாங்க. ஏங்க இவ்வளோ தூரம் ஒருத்தரை பில்டப் பண்ணி அவரும் ஏகப்பட்ட பில்டப்லாம் விட்டு உட்காந்துருக்காரு. ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரிக்கு தெரியாதா தன்னை எந்த நேரத்துலையும் மாற்றிடுவாங்கன்னு? எந்த அளவுக்கு வாய் உண்ணுங்கிறது அண்ணாமலைக்கு தெரியாதா? அண்ணாமலையை குழந்தைன்னு நினைக்கிறீங்க. இன்னொன்று குறிப்பாக அண்ணாமலை வந்து அவங்க நண்பர்கள்ட்ட காசில் தான் வாழ்கிறாருங்கிறாங்களே, அதெல்லாம் மக்கள் நம்புகிறாங்கன்னு நினைக்கிறீங்க. நீங்கள் நம்புறீங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அப்போ எடப்பாடி பழனிசாமி அனுபவம், இவருக்கு வேறு அனுபவம். அதனால் இன்றைக்கி யாரையும் நீங்கள் குறைச்சிலாம் மதிப்பிட முடியாது. அதனால் அண்ணாமலை அது ஒரு வேறு ரூட்டில் தான். இது வரைக்கும் இந்திய வரலாற்றில் யாராவது அரசியல் இருந்துக்கிட்டு படிக்க நான் வந்து அரசியலை பற்றி இன்னும் தெரிந்து கொள்ளப் போகிறேன் யாராவது சொல்லியிருக்காங்களா? ஐயா காமராஜர் இருந்தார், சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம எவ்வளோ தலைவர்கள் சொல்லலாம், காமராஜர், ராமதாஸ் ஐயா, கலைஞர், ஜெயலலிதாமா, எவ்வளோ. ஆனால் அண்ணாமலை மட்டும் பாருங்கள், இதுக்கு படிக்க போகிறார். அப்போ அவர் படிக்க போயிட்டு அங்கே அவர் என்ன பண்ணார், ஏகப்பட்ட விவாதங்கள் இதில் ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையை டெல்லி தலைமை ரொம்ப உறுதியாக நம்புகிறாங்க. அவங்க ரொம்ப ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்கக்கூடிய சமுதாயத்தை சேர்ந்தவர், அதிமுகவுடைய ஓட் பேங்க் எந்த இடத்துல இருக்குதோ அந்த ஏரியாவை சேர்ந்தவர், இவரை வச்சு தான் அதிமுக உடைக்க முடியும். இப்போ வந்த விஷயம் கூட என்ன, எடப்பாடி பழனிசாமி பார்த்துக்கோங்க, நிலவரம் சரியில்லை, அமைதியாக இருங்க, எதுவும் பேசிடாதீங்க. அதிமுக பொதுக்குழு கூடுது, அதில் வந்து bjp க்கு எதிரான தீர்மானங்கள் நிறைவேற்ற போகிறாங்க, அதில் மாற்று கருத்தில் நிறைவேற்ற போகிறாங்க. நீங்கள் கேட்கலாம், என்னங்க அதே bjp க்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றுனா அப்போ வந்து மேலே டெல்லி கோவிச்சுக்காதான்னு, அதுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் பேசியிருப்பாங்க. எடப்பாடிக்கு உங்களுக்கு பெரிய விஷயம் என்ன, இவ்வளோ நாள் bjp எதுக்கு, அதுக்கு என்ன காரணம் யாராவது சொல்லுங்கள், அதிமுக ஆதரவாளர்கள் சொல்லுங்கள். நமக்கு அதிமுக சில உயர்த்தி கூட நம்ம பேசியிருக்கோம், ஏன்னா திமுகவுக்கு மாற்று அதிமுக வேணும். இன்றைக்கி அதிமுக ஏன் வந்து modi ங்கிற பேர் சொல்ல தயங்குது? இப்போ செயற்குழு கூட்டத்தில் ஏன் போடுறாங்க? போடலைன்னா இருக்கிற பிரச்சனை ஆயிரும். ஏன்னா இப்போ விஜயெல்லாம் வேற போட ஆரம்பிச்சிட்டாரு. விஜயே போட ஆரம்பிக்கும் போது ஒன்றிய அரசுக்கும் போது நம்ம ஏதாவது சொல்லி ஆகணும். அதனால் ரெண்டு வார்த்தை போடுங்க. ஏன்னா அவருக்கு கிடைச்ச தகவல் வேணாங்க, பார்த்துக்கோங்க, தேர்தல் ஆணையம் வேறு இன்னும் கொடுக்கல, சிம்பலை கொடுக்கல. ஷிண்டேவுக்கு என்ன ஆச்சு பார்த்துக்கோங்க. இப்பவும் ஷிண்டே கதறாரு, ஓ நீங்கள்லாம் ஏமாத்துறோம், அமைதியாக இருங்க, இப்போ வந்து எதுவும் வீம்பை காட்டிடாதீங்க. ஏன்னா அண்ணாமலை ஜி உங்களை ஒரு வழி பண்ணுன்னு முடிவில் இருக்காரு, நாங்கள்லாம் சமாதானப்படுத்தி வச்சுருக்கோம் ஜி, இல்லை ஜி அவர் வந்து அமைதியாக தான் இருக்காருன்னு சொல்லி வச்சுருக்கோம், தேவையில்லாம ரொம்ப விலைக்கு வாங்கிக்காதீங்க. இதை நம்ம சொல்கிறது வந்து பக்கத்துலேருந்து பார்க்குறதுலாம் இல்லை. நீங்கள் கொஞ்ச நாள் வெளியில் வந்து எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை பாருங்கள். நேற்று கட்சி ஆரம்பித்த விஜய் சொல்கிறாருங்க ஒன்றிய அரசு, நீங்கள் ஏங்க சொல்ல மாட்டீங்க? உங்களுக்கு அதில் சொல்கிறதுல என்ன தயக்கம்? செயற்குழுவில் ஒரு தீர்மானம் போடுவீங்க, கண்டிப்பாக போடுவீங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. இல்லைங்க அது போட்டாங்க, அது முன்னாடியே பேசிடுவாங்க. எடப்பாடி பழனிசாமி வேற ஒரு கணக்கில் இருப்பார், அவர் ஒரு கணக்கு, அண்ணாமலை ஒரு கணக்கு போட்டால் எடப்பாடி பழனிசாமி கணக்கு போட மாட்டார். இவங்க ரெண்டு பேர் கணக்கு போடுறத பார்த்து திமுக சூப்பரானு சிரிக்குது, பரவாயில்லப்பா ரெண்டு பேரும் நல்லா சண்டை போடுங்கப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுங்க, நாங்கள் சூப்பராக இருக்கோம். திமுக தலைமை யோசிப்போம்ல, பரவாயில்ல அது அருமையான சண்டையாக இருக்குது, நல்லா சண்டை போடுங்க. அப்போ அண்ணாமலை வந்து அந்த கமலாலயத்தில் நடைபெற்ற மீட்டிங்கை பற்றி அண்ணாமலை ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறாங்க? ஏன்னா அப்போவே கருநாகராஜன் சொல்லியிருக்காரு, இல்லைங்க நம்ம வந்து அண்ணாமலை வரவேற்கிறத பற்றி பேசுவோன்னு, அதெல்லாம் வரவேற்கிறதெல்லாம் பற்றி பேசுங்க, இதை பேசுங்க அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வராதனால தான் ஒரே அண்ணாமலை பூரணமாக இருக்குன்னு தான் தமிழிசையும் வானதி வெளில போயிருக்காங்க. வானதி அவர்கள் நிர்மலா சீதாராமன்ட்ட சொல்லியிருக்காங்க பொழுது அங்கேருந்து வந்த தகவல் வேணாமா அவரை பகைச்சிக்காதீங்கன்ட்டாங்களாம். முடிஞ்ச கதை. கமலாலயத்துக்கு தான் ஹாட் டாபிக். ஹெச் ராஜாவை கொண்டு போய் உட்கார வச்சோம். அவர் தெளிவாக தன்னுடைய வேலையை பார்த்தாரு. ஒரு குழு போட்டாங்க, அந்த குழு டெவலப்பே ஆகாத குழு. நம்மளே சொன்னோம் பாருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிக்காது, ஒரு கூட்டம் கூட அந்த குழு போடல. அண்ணாமலை நினைத்ததை சாதித்து விட்டார். தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், அண்ணாமலை மேலே 1000 கருத்து வேறுபாடு இருந்தாலும் ரொம்ப புச்சாலி. தான் இருக்கிற வரைக்கும் ஏதோ கட்சி வளர்க்குறாரு, நம்ம போனதுக்கப்புறம் ஒரு இன்ச்சு கூட கட்சி வளர்ந்துடக்கூடாது. அதுவும் இல்லாமல் 1 கோடி இலக்கு, 1 கோடி இலக்குன்னாங்க. இப்போ எல்லாத்தையும் விசாரித்து பார்த்தா 10 லட்சத்தை தாண்ட மாட்டேது. என்னங்க பிரச்சனைனா, ஆமாங்க இப்போ 10 லட்சத்தை தாண்ட மாட்டேது. கோயம்புத்தூர் பகுதியில் ஓரளவுக்கு வாங்கலான்னு பார்த்தா அந்த அன்னபூர்ணா மேட்டரில் மொத்தமாக போச்சு.
அப்புறம் தமிழ்நாட்டில் வந்து யார் யார் பணம் வச்சுருக்காங்களோ bjpயில் நயினார் நாகேந்திரன் ஆஃப் ஆகிட்டார். அரவக்குறிச்சியில், அதாவது அண்ணாமலையோட சொந்த ஊர்லேயே ஆள் சேர்க்க முடியல. வானதியும் ரொம்ப சைலண்ட் ஆகிட்டாங்க. தமிழிசைக்கு சொல்லவே வேணாம், அவங்க மைக் கிடைச்சா பேசுவாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. தமிழிசையும் என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. கொஞ்சம் யோசனை பாருங்கள், விஜயதாரணின்னு ஒருத்தர் சேர்ந்தாங்களே, இவங்க நிலைமை என்ன? டிவியில் மட்டும் இன்டர்வியூ கொடுத்துட்ருக்காங்க. இப்போ அவங்களுக்கு எவ்வளோ கோபம் இருக்கும், ஒழுங்காக எம்எல்ஏவாக இருந்திருப்போம், தேவையில்லாமல் இவங்களை நம்பி கட்சிக்கு வந்து போஸ்டிங் இருக்கா இல்லையான்னு தெரியல, சரி கட்சி விட்டு வெளியில் போகலான்னு பார்த்தா வேறு எந்த கட்சியில் போய் சேர்றது? கொஞ்சம் யோசனை பாருங்கள், திமுகவில் சேர முடியுமா? அதிமுகவில் சேர்ந்து அதிமுக இருக்க நிலைமை எப்படி? விஜய் கட்சியில் சேர்றான்னு பார்த்தா சேர்க்க மாட்டுறாங்க. வேறு எந்த கட்சிக்கு தமிழ்நாட்டில் வேறு எந்த கட்சிக்கு போவீங்க? மூவேந்தர் முன்னேற்ற கழகத்துக்கு போவாங்களா? இல்லை வந்து ஐயா ஜி.கே. வாசன் அவர்களுடைய கட்சிக்கு போவாங்களா? இல்லை ஏசி சண்முகம் அவர்கள் கட்சிக்கு போவாரா? இல்லை பாரிவேந்தர் கட்சிக்கு போவாரா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். எங்கேயும் ஃபுல் லாக், ஒன்றும் பண்ண முடியாமல் இருக்காங்க. வெளிப்படையான உண்மை தான். அதான் நம்ம காங்கிரஸ்காரங்க சொல்கிற மாதிரி congress இல் congress கட்சியிலேருந்து பதவி சுகத்தெல்லாம் அனுபவித்து விட்டு கரெக்டாக தேர்தல் வரும்போது போன்னு நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு மக்கள் சரியான பாடத்தை கொடுப்பார்கள்னு சொன்னாங்களா? அதனால தான் வீட்டில் உட்காந்துருக்காங்க. இது ரொம்ப தப்பு. அவர் பண்ணது, ஜி.கே. வாசன் பண்ணதெல்லாம் ரொம்ப தவறு. அப்போ அண்ணாமலை என்ன நினச்சிட்டு இருக்காரு, வந்த உடனே இப்போ எழுதி வச்சுக்காங்க, வந்த உடனே சீண்டுவார். அவர் வந்து 3ஆம் தேதி வந்து இவரை பார்க்குறாங்கன்னு சொல்கிறார், amitsha வை பார்க்க போகிறாங்க. amitsha வை பார்க்கும்போது விரிவான ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்க போகிறாராம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் நான் போகும்போது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, அடுத்து நம்ம என்ன பண்ணணும், தமிழ்நாட்டில் அடுத்து நம்மளோட இலக்கு என்ன, அதிமுகவை நம்ம நான் டேமேஜ் பண்ணால் இந்த மாதிரிலாம் பண்ணலாமா, திமுகவை இந்த மாதிரி பண்ணலாமா? அப்போ அண்ணாமலை தரப்பு ரொம்ப ஓவர் குஷி ஆகிட்டாங்க. என்னென்னா ஏற்கனவே கொஞ்ச நாளாகவே வந்து வருமானம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க பொழுது இப்போ அண்ணாமலை வந்துட்டார். இதில் என்ன சிக்கல்னா, அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களுக்கு என்னென்னா சொல்லி வைக்கப்படுதுன்னா, திமுகனா உங்களை கை வைக்காது, எல்லாம் ஒரு டீலிங்கில் போயிட்டு இருக்குது, கவலைப்படாதீங்க. ஏன்னா ஆருத்ரா கோல்டு விஷயமாகட்டும் எவ்வளோ விஷயங்கள் அப்படியே நிற்கிது பாருங்க. அதாவது ஒன்றிய அரசு செந்தில் பாலாஜிக்கு அப்புறம் யாரையும் கை வைக்காது. அதேமாதிரி திமுக ஆருத்ரா விஷயத்தை நினச்சா கையில் எடுக்கலாம், கையில் எடுக்கல. பல விஷயங்கள், இந்த மரம் நடுறோம்னு சொல்லி காசு வாங்கினது, அமர் பிரசாத் ரெட்டி வந்து அந்த வீட்டில் ஒரு ஒரு அந்த ஒரு அம்மாவிட்ட பணம் கொடுத்து கொடுக்கலன்ட்டு போய் வீடு பூந்து அவங்க ஆதரவாளர்கள்லாம் அடித்தது. அப்புறம் அந்த ஒரு லாட்ஜில் வந்து நைட்டு 1 மணிக்கு போய் மது கேட்டு அது ஒரு பிரச்சனையாச்சு. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ திமுக என்ன யோசிக்குது, எங்கள் ஆள் மேலே ஒரு ஆள் கை வச்சுன்னா உன் ஆள் கை வைப்பேன், ரைட்டா, இதுக்கு சரி அதுக்கு சரி, கரெக்ட் சரியாக போயிடும். அதனால் வரக்கூடிய நாட்கள் விசாரித்த வரைக்கும் கமலாலயத்தில் அண்ணாமலை வந்து இறங்கின உடனே அதிமுகவுக்கு ஒரு 7.5 கிளப்புவார், அதிமுகவை சும்மா விட மாட்டார். இன்னமும் சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி இப்பவும் சொல்கிறோம், வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக bjpயோட கூட்டணி வாய்ப்பே இல்லை. ஏன்னா bjpயோட கூட்டணி போனால் அவரும் கவுந்துருவார், bjp கவுரும். அவருக்கு தெரியும் இருக்கிற 10 ஓட்டையும் அந்த அவன் bjpக்கு எடுத்து விட்டுரும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக தான் இருக்கார். ஆனால் எப்போ அவர் திட்டுவாருங்கிறது நமக்கு தெரியல. அதை லாக் வைக்கிறது தான் இப்போ அண்ணாமலை வராரு. எல்லாத்தையும் தாண்டி அண்ணாமலை திமுகவோட ஊழல் பட்டியல் வெளியிட்டார். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுக ஊழல் பட்டியலை எடப்பாடி நம்ம அண்ணாமலை எந்த நேரத்தில் வெளியிடுவார், அது வெளியிட்டதுக்கப்புறம் இடி உள்ளிட்ட அமைப்புகளை சொல்ல முடியாது. ஏன்னா அண்ணாமலையோட பிளானே தானா, ஈடியை விட்டு இவங்களை ஒரு வழி பண்ணி வரக்கூடிய 2026 இந்த கட்சியை ஒரு ஷேக் பண்ணால் தான் நம்ம நிற்க முடியும்னு அவர் ஒரு முடிவு பண்ணிட்டார்.
அதற்கான வேலைகள் தயாராக நடந்து வருகிறது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமிகிட்ட மேலேருந்து பிஎஸ் கோயல் தரப்பு சொன்னிச்சு, எதுவும் பேசிடாதீங்க, உங்களுக்காக நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், அண்ணாமலை உங்களை அப்படி கார்னர் பண்ணுறாரு, தேவையெல்லாம் மாட்டிக்காதீங்க. அது நீதித்துறையை சேர்ந்தவரும் பேசிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அண்ணாமலையா எடப்பாடியான்னு பார்க்கும்போது இன்றைக்கி சென்ட்ரலில் அண்ணாமலை இருக்கக்கூடிய வலிமை, அண்ணாமலை எதையும் பண்ணுவார், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அதனால் அண்ணாமலை வந்த பிறகு அதிமுகவே வேகம் எடுக்குங்கிறாங்க. இப்போயாவது திமுகவை எதிர்த்து ஏதாவது பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணாமலை வந்துன்னா ஃபைட்டே அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் தான். ஒரு பக்கம் திமுக இங்கே இருக்கக்கூடிய bjp லீடர் நிறைய பேர் அதிமுகவோட கூட்டணி வேணுங்கிறாங்க. எடப்பாடி வந்து முடியவே முடியாதுன்ட்டார். இப்போ அண்ணாமலை கொடுக்குற குடைச்சலில் எடப்பாடி bjp யை சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணால் அதோட அரசியல் கேரியர் முடிஞ்சது, சப்போர்ட் பண்ணலைனாலும் அரசியல் கேரியர் முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை தரப்பு ஒரு மெகா பிளான் போட்டிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணலை. ஏன்னா இன்றைக்கும் அதிமுக ஒரு இயக்கமாக என்னென்னா எல்லாம் ஓகேங்க, அவரை பற்றி நம்ம நல்லா பேசுகிறோம், திமுக எதுக்குறாரு ஓகே. மைனாரிட்டி bjp Stalin வந்து ஒரு அவருக்கு ஒரு டீலிங்லாம் சொல்கிறீங்க, அவராவது திட்டுறாரு, எங்கள் பொய்யாவது திட்டுறாரு. நீங்கள் சொல்கிற மாதிரி உண்மையிலே டீலிங் பொய்யாவது திட்டுறாரு, நீங்கள் அது கூட திட்ட மாட்டீங்களே. அப்போ இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் ஸ்டாலின் நம்புவாங்களா உங்களை நம்புவாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதிமுக கூட இருங்க, கொஞ்சம் யோசனை பாருங்கள். எடப்பாடி பழனிசாமி bjp எதிர்க்கு திட்டாது ஏன்? இது வரைக்கும் வந்து என்னென்னா பொது சிவில் சட்டமாகட்டும், வக்பு வாரிய விஷயத்தில் உங்கள் மேட்ரு என்ன, அதானி விஷயத்தில் உங்கள் விஷயம் என்ன, பொது சிவில் சட்டத்துக்கு நீங்கள் ஆதரவாக எதிர்ப்பா, இது எந்த விஷயத்தையும் நான் கருத்து சொல்ல மாட்டேன், 370க்கு உங்களுடைய பதில் என்ன, இது எதுவுமே bjp பற்றி நான் பேச மாட்டேன்னா தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண வேணாம். அதுக்கு நீங்கள் bjp யோட முதலையே கூட்டணி வச்சிருக்கலாம். அண்ணாமலை அவர்கள் உங்களை அடிக்கும் போது நீங்கள் தற்காத்துக்கிறதுக்கு இப்போவே வேலையை ஆரம்பிக்கணும். இனியும் தற்காத்துக்க மாட்டேன்னா அப்புறம் அண்ணாமலை வந்து நமக்கு என்னென்னா bjp வளர்ந்துருமேங்கும்போது தான் கஷ்டமாகுது. எடப்பாடியாவது வளர்ந்துட்டு போட்டும், நம்மால் போயிட்டாரு. அட விஜயும் வரட்டும், சீமான் யாரை வேணால் வாருங்க, அண்ணாமலை bjp வர்றது தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கே ஆபத்து, முதல்ல தமிழ்நாட்டுக்கும் ஆபத்து. அடுத்து வரும்போது அண்ணனோட ஆட்டத்தை பாருங்கங்கிறாங்க. இதே மாதிரி தான் நம்ம அடிக்கடி சீமானும் சொல்லிட்டு இருக்காரு, நான் ஒரு சூப்பர் ஸ்டார், அவர் ஒரு சூப்பர் ஸ்டார்னு. இந்த மாதிரி வார்த்தை ஜாலங்கள் காட்டுபவர்களை தமிழ்நாட்டு மக்கள் எந்த ரேஞ்சில் வருவாங்க? இப்போ சிரிப்பாங்கன்னா ஓகே, ஓட்டு போடணும்ல. மற்றபடி கமலாலயத்தில் அண்ணாமலை வந்த பிறகு அடித்தடி ரணகலம் எல்லாம் இருக்குது. மக்களுக்கு ஒரு சூப்பர் பிக்சர் காத்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.